இல்லை, விபத்துக்கான காரணம் நான் சொல்ல முடியாது. இது டெக்னிக்கல், இது டெக்னிக்கல் இஷ்யூ. ட்ரெயின் கேட் இருக்கா இல்லையான்றது அவங்க தான் சொல்லணும். ஆனால் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டும் அவங்க சம்மந்தப்பட்ட போலீஸ் வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பான நடவடிக்கை. இல்லை, அதுதான் நம்ம விசாரணை பண்ணணும். எங்கேருந்து சிக்னல் வந்து அதை நான் சொல்ல முடியாது. முதல் கட்ட விசாரணையில் வந்து இது ஆள் இருக்கிற கேட்டு தான், ஆள் இருந்திருக்காரு, ஏன் போடலை அப்படின்றத வந்து நம்ம விசாரணையில தான் தெரியும். அதாவது காலை இன்றைக்கு காலை ஏழு நாற்பது மணிக்கு இந்த விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் பேசஞ்சர் ட்ரெயின், அந்த ட்ரெயின் இந்த செம்மாங்குப்பம் கிராஸ் வரும் பொழுது SchoolVan, அதாவது அதில் நாலு குழந்தைகள் இருக்கிறாங்க, ஒரு டிரைவரு வரும்போது இந்த கிராஸில் வந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதில் வந்து ஸ்பாட்லேயே வந்து ஒரு மாணவர் வந்து இறந்துட்டார். இன்னொரு குழந்தை வந்து ஹாஸ்பிட்டலில் இறந்துருக்கு. மற்ற இரண்டு குழந்தைகளும் அந்த டிரைவரும் வந்து ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றிருக்கிறாங்க, நல்ல நிலைமையில இருக்காங்க. விபத்துக்கான காரணம் குறித்து ரயில்வே துறையும் மற்றும் ரயில்வே போலீஸும் விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் இப்போது.